இந்திய கடலோர காவல் குழுமம் சார்பாக வருடா வருடம் கடலில் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம் அதன்படி இந்த ஆண்டு நடுக்கடலில் பயணிகள் கப்பல் தீப்பிடித்து எரிந்தால் தீயை அணைத்து அதில் பயணித்த பயணிகளை காப்பாற்றுவது குறித்த செயல் விளக்கம் நடுக்கடலில் நடைபெற்றது நாகையில் இருந்து இலங்கை சென்ற சிவகங்கை கப்பலில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கியவர்களை கடலோர காவல் குழுமத்தினர் தங்களின் ஹெலிகாப்டர் டோர்னியர் விமானம் கடலோர காவல்படை கப்பல்கள் மூலம் மீட்பு பணியில் ஈடுபட்டனர் முதலில் சௌரியா அமையா அன்னி பெசந்த் ராணி அவந்திபாய் உள்ளிட்ட கப்பல்களில் இருந்து ராட்சத குழாய்கள் மூலம் உயர் அழுத்தத்தில் நீர் பீச்சி அடிக்கப்பட்டு தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது

அதனைத் தொடர்ந்து தேடல் மற்றும் மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் செட்டாக் ரக ஹெலிகாப்டர் டோனியர் விமானம் வரவழைக்கப்பட்டு தீ இருந்து கப்பலில் இருந்து கடலில் குதித்த பயணிகளை தேடுதல் பணி நடைபெற்றது பின்னர் ஹெலிகாப்டர் மூலமாக நடுக்கடலில் தத்தளித்த பயணிகள் தத்ரூபமாக மீட்கப்பட்டனர் அதனைத் தொடர்ந்து சிறிய ரக படகுகள் ஆளில்லா சிறிய படகுகள் கொண்டு கடலில் தத்தளித்த பயணிகள் மீட்கப்பட்டு மருத்துவ உதவிக்காக உள்ள பிரத்யேக கப்பலில் சிகிச்சைக்காக ஏற்றப்பட்டனர்

நடுக்கடலில் தத்ரூபமாக நடைபெற்ற நிகழ்ச்சியை காண்பதற்கு நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பா மற்றும் கடலோர சுங்கத்துறை பேரிடர் மீட்பு படை அதிகாரிகள் செய்தியாளர்கள் சௌரியா என்ற கப்பல் மூலம் அழைத்து செல்லப்பட்டனர் நடுக்கடலில் தீ விபத்து மட்டுமின்றி எவ்விதமான அசம்பாவிதங்கள் விபத்துகள் மீனவர்கள் சிக்கித் தவிப்பது படகு பழுது உள்ளிட்டவைகள் ஏற்பட்டாலும் அவைகளுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்க இந்திய கடலோர காவல் குடும்பத்தினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் ரோந்து பணியில் இருப்பதாக காரைக்கால் நிலைய அதிகாரி தெரிவித்துள்ளார் The excise simulated a major maritime distress scenario involving the ferry vessel HSC Ship Gangai, which was transiting from Nagapattinam to Sri Lanka. The primary, primary objective was to validate the efficiency of regional search and rescue mechanism and enhance inter agency coordination among all maritime stakeholders, showcasing a united and efficient response to maritime agency. The event was raised by Thiru Somasekhar Apparov, District Collector of Karaikal and Thiruti Akash, District Collector Nagapatnam along with other service and civil dignitaries. The simulated scenario involves a fire breaking out on board ship Gangai resulting in multiple casualties and necessitating immediate mass rescue operations. The Maritime Rescue Coordination Centre was promptly activated and Indian Coast Guard assets were rapidly deployed. These include ICGS Shaurya, ICGS Amaya, ICGS Anipasint, ICGS Rani Avantibai, interceptor boats, a aircraft and a Chetak helicopter along with support from local authorities. Key agencies including the Indian Navy, District Administration of Maladurai, Nagapatnam and Karaikal, Fire and Rescue Services, Custom, Port Authorities and Medical Teams from local hospitals. Actively participated in the exercise. The joint efforts demonstrated a seamless and professional multi-agency response. Live demonstrations of firefighting, medical evacuation, and triage simulation were executed with high precision. Deputy Inspector General S.S. Dasilat, T.M. Commander of Coast Guard District 13, emphasized the critical importance of inter-service coordination and the Coast Guard's pivotal role in saving lives at sea. கம்மாண்ட் வந்து ஸ்டேஷன் கமாண்டர் கைக்க